வணக்கம். உலகத்தோட கடைசி நாட்கள் எப்படி இருக்கும்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? தானியேல் புத்தகத்துல இருக்கிற ஒரு தீர்க்க தரிசனம் இதுக்கு ஒரு கான்கிரீட்டான டைம் லைனை கொடுக்குது. அது என்ன, அதுல என்ன சொல்லியிருக்குன்னு வாங்க இந்த பகுதியில நாம ஆழமா பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, உலகத்தோட முடிவு வெறும் ஏழே வருஷத்துல நடக்குமா? இந்த தீர்க்கதரிசனம் ஆமாம்னு சொல்லுது. அப்போ அந்த ஏழு வருஷ காலக்கெடுக்குள்ள அப்படி என்னதான் நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு? வாங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பாப்போம்.
சரி, இந்த பகுதியில நாம எதை பத்தியெல்லாம் பேச போறோம்னா, முதல்ல அந்த கடைசி ஏழு வருஷம் எப்படி தொடங்குதுன்னு பாப்போம். அப்புறம் அதோட முதல் பாதியில வர உபதிரவம், அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான திருப்புமுனை வருது, அதை தொடர்ந்து வர்ற நியாய தீர்ப்பு, கடைசியா கிறிஸ்துவின் வருகைன்னு ஒரு அஞ்சு கட்டமா இத நாம பிரிச்சு பார்க்க போறோம்.
சரி, முதல்ல இந்த கவுண்ட் டவுன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது? எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளியா இருக்க போற அந்த முதல் சம்பவம் என்ன?
இந்த முழு தீர்க்கதரிசனத்தோட மையமே கடைசி வாரம்னு சொல்லப்படுற ஒரு விஷயம்தான். இது ஏதோ ஒரு உருவகமோ அடையாளமோ கிடையாது. மூல குறிப்புப்படி இது ரொம்பவும் கான்கிரீட்டான நிஜமான ஏழு வருஷ காலத்தை குறிக்குது.
அப்போ அந்த ஏழு வருஷம் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? ஒரே ஒரு சம்பவம் தான் இதுக்கு ஒரு ட்ரிகர் பாயிண்டா அமையுது. கேட்டனன் மகன்னு குறிப்பிடப்படுற ஒரு தலைவர் திரும்பவும் கட்டப்பட்ட தேவாலயத்துல போய் உட்கார்றது தான் அந்த சம்பவம். இந்த ஒரே ஒரு செயல்தான் பெரும் உபத்திரவ காலம்னு சொல்லப்படுற ஒரு பயங்கரமான காலகட்டத்தை தொடங்கி வைக்குது.
சரி, இப்போ அந்த ஏழு வருஷத்தோட முதல் பாதிக்குள்ள போலாம். அதாவது முதல் மூன்று வருஷம். இந்த காலம் எப்படி விவரிக்கப்படுதுன்னா, விசுவாசத்துக்கு பெரிய சோதனைகளும் பயங்கரமான மோதல்களும் நிறைஞ்ச ஒரு காலமா இருக்கும்னு சொல்லப்படுது.
இந்த முதல் காலகட்டம் சரியா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள், அதாவது நாற்பத்தி ரெண்டு மாசங்கள் நீடிக்கும்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல தான் மிருகம்னு வர்ணிக்கப்படுற ஒரு உலகளாவிய சக்தி எல்லா மக்களையும் தன்னை வணங்க சொல்லி கட்டாயப்படுத்தும்னு ஆதாரம் சொல்லுது.
இந்த நேரத்துல உலகம் ரெண்டா பிரியுது. ஒரு பக்கம் தங்களோட நம்பிக்கைக்காக எல்லா விதமான துன்பங்களையும் ஏத்துக்கிற பரிசுத்தவான்கள், இன்னொரு பக்கம் அந்த மிருகத்தோட அதிகாரத்தை ஏத்துக்கிட்டு அதோட முத்திரைய வாங்கிக்கிறவங்க. இவங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய போராட்டமே நடக்குது.
இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நேரத்துல பரிசுத்தவான்களை பாதுகாக்க இரண்டு சாட்சிகள்னு சொல்லப்படுற ரெண்டு பேர் வராங்க. அவங்க ஒரு தெய்வீக பாதுகாவலர்கள் மாதிரி, ஒரு ஸ்பிரிச்சுவல் வாரியர்ஸ் மாதிரி செயல்பட்டு அந்த தீய சக்திகளை எதிர்த்து நிக்கிறாங்க.
இப்போ இந்த டைம்லைன்ல ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட்க்கு வர்றோம். இவ்ளோ கஷ்டங்களுக்கு அப்புறமா விசுவாசிகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கிற ஒரு முக்கியமான நாள் வருது.
இந்த காலவரிசையில சில முக்கியமான நாட்கள் இருக்கு. மொத நாள் உபதிரவம் தொடங்குது. அப்புறம் மொத பாதியோட முடிவான ஆயிரத்தி இருநூத்தி அறுபதாவது நாள். அதுக்கப்புறம் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறாவது நாள்னு ஒரு மைல்கல். ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது ஆசீர்வாதத்தின் நாளா சொல்லப்படுற ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சாவது நாள்.
அப்போ அந்த ஆசீர்வாதத்தை எப்படி அடைய முடியும்? சிம்பிளான கணக்கு தான். ஆயிரத்தி இருநூற்றி அறுபது நாள் உபத்திரவத்தை சகிச்சுக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவா ஒரு எழுபத்தஞ்சு நாள் பொறுமையா காத்திருக்கணும். கடைசியா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தஞ்சாவது நாள்ல அவங்களுக்காக ஒரு மிகப்பெரிய பரிசு காத்திருக்கு. அதுதான் முதல் உயிர்த்தெழுதல்.
இந்த நாளோட முக்கியத்துவத்தை வேதாகமமே ரொம்ப அழகா சொல்லுது. காத்திருந்து ஆயிரத்து முன்னூற்றி முப்பத்தைந்து நாள் வரைக்கும் வருகிறவன் பாக்கியவான். பாருங்க, எவ்வளவு தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
இதுதான் அந்த விசுவாசிகளுக்கான கிளைமாக்ஸ். முதல் உயிர்த்தெழுதல்னு சொல்லப்படுற இந்த சம்பவத்துல அவங்க பூமியில இருந்து எடுத்துக்கொள்ளப்படுறாங்க. எதுக்குன்னா இதுக்கப்புறம் வரப்போற பயங்கரமான நியாய தீர்ப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காக.
பரிசுத்தவான்கள் பூமியிலிருந்து போனதுக்கு அப்புறம் இங்க நிலைமை அப்படியே தலைகீழா மாறுது. இப்போ நியாய தீர்ப்போட காலம் தொடங்குது.
அதாவது பரிசுத்தவான்கள் பாதுகாப்பான இடத்துக்கு போனதுதான் பூமியில மிச்சம் இருக்கிறவங்க மேல தெய்வீக நியாய தீர்ப்பு வர்றதுக்கான ஒரு சிக்னலா அமையுது. இந்த நியாய தீர்ப்போட விளைவுகள் ரொம்பவே பேரழிவா இருக்குமாம். பூமி மொத்தம் வாதைகளால பாதிக்கப்படுது. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சிவப்பு மிருகம்னு சொல்லப்படுற உலக அரசாங்கமே அதோட மத கூட்டாளிய தாக்கி அழிக்குது. கடைசியா உலகத்தோட எல்லா படைகளும் அர்மகேதோன்கிற இடத்துல ஒரு இறுதி யுத்தத்துக்காக ஒன்னு சேருது.
இப்போ நாம இந்த காலவரிசையோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இது எல்லா போராட்டங்களோட முடிவையும் ஒரு புத்தம் புதிய யுகத்தோட தொடக்கத்தையும் காட்டுது.
கடைசி நிகழ்வுகள் வரிசையா இப்படிதான் நடக்குது. அர்மகெதோன் யுத்தத்துல கிறிஸ்து பரலோக படைகளோட திரும்பி வராரு. அந்த மிருகமும் அதோட கள்ள தீர்க்கதரிசியும் அக்கினி கடல்ல தள்ளப்படுறாங்க. சாத்தான் பாதாளத்துல சிறை வைக்கப்படுறான். இதோட அந்த ஏழு வருஷ காலமும் ஒரு முழுமையான வெற்றியோட முடிவுக்கு வருது. இவ்வளவு அழிவுகள், இவ்வளவு போராட்டங்கள், இதுக்கெல்லாம் அப்புறம் கொடைசில என்ன நடக்குது? மூல ஆதாரம் சொல்றபடி எல்லாமே புதுசாக்கப்படுது. ஒரு புதிய வானம், ஒரு புதிய பூமி உருவாக்கப்படுது. இந்த புதிய தொடக்கத்தை வேதாகமம் ஒரு ரொம்ப அழகான உருவகத்தோட விவரிக்குது. புதிய எருசலேம் தன் மணவாளனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தது.
பாத்தீங்களா, இந்த விளக்கம் கடைசி நாட்களை பத்தி ஒரு தெளிவான ஸ்டெப் பை ஸ்டெப் ரோட் மேப்பை நமக்கு காட்டுது. இது ஒரு நம்பிக்கையான செய்தியா இல்ல ஒரு எச்சரிக்கையா? இந்த டைம்லைனை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நாம வாழ்ற உலகத்தை பத்தின நம்ம பார்வை எப்படி மாறலாம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?